அனைவருக்கும் அன்பு மிகுந்த வணக்கம். செல்வராமாயணம் என்னும் உன்னதமான இலக்கிய சுவை மிகுந்ததும் இருபதாயிரம் இலக்கண பாக்களால் அமைந்ததுமான புதிய Ramayana காவியத்தை புனைய வைத்த என் இறைவன் ராமனை நன்றியுடன் வணங்கி மகிழ்கிறேன். செல்வராமாயணம் பருவம் மூன்று, அயோத்தி பருவம், காலம் ஐந்து, ராமன் காலம். இன்னல் தரும் வனவாசத்தையும் இன்பமாக மாற்றும் உறுதியான உள்ளத்தால் துன்பங்களை துவள வைத்து வெற்றி பெறும் வெற்றியின் விதையும் நீயே என கோசலை தாய் ராமனை வியந்து போற்றுதல். பாடல் எண் ஐநூற்றி பதினைந்து. மன்னர் அருள் வாக்கினை நன் மைந்தனாக ஏற்றுவிட்டாய், நன்மை என துன்பம் ஏற்றே நல்லுலகும் போற்ற வைத்தாய், இன்னல் என்னும் பணியினையும் இன்பமாக மாற்றி வைத்தாய், துன்பமெல்லாம் நீ அதனால் துவள வைத்தாய் வெற்றி வித்தே. இதுவே அந்த ஐநூற்றி பதினைந்தாவது பாடல். இந்த பாடலுக்கான விளக்கத்தை காண்போம். மன்னர் அருள் வாக்கினை நன் மைந்தனாக ஏற்றுவிட்டாய் என்ற முதல் வரிக்கான விளக்கம், வனவாசம் செய்ய செல்லவிருக்கும் தன் மகனாகிய ராமனை வாழ்த்தும் நோக்கத்துடன் பேசிய கோசலை தாய் ராமனது பண்பு நலன்களை வியந்து அவனை போற்றி வாழ்த்தினாள். அவ்வாறு அத்தாய் வாழ்த்துகையில் மிகவும் போற்றுதலுக்குரிய குணநலன்களை பெற்றிருக்கும் எனது அன்புமிக்க மகனே ராமனே, நீ உனது தந்தையாகிய நமது மன்னர் தயரதர் வனம் செல்லுமாறு உரைத்த வாக்கினையும் அவரது சத்தியத்தின் அருள் வாக்காகவே எடுத்துக்கொண்டு ஒரு நல்ல மகனாக அவரது ஆணையை பணிவுடன் ஏற்றுக்கொண்டுள்ளாய். நன்மை என துன்பம் ஏற்றே நல்லுலகும் போற்ற வைத்தாய். அதன் மூலம் வெளிப்படும் துன்பத்தினையும் இன்பத்தை விளைவிக்கும் நன்மை என்றே ஏற்றுக்கொள்ளும் உனது நல்ல உள்ளத்தை அறிந்து உலகமே உன்னை வியந்து பாராட்டி போற்றும் செயலை நீ செய்துள்ளாய். இன்னல் என்னும் பணியினையும் இன்பமாக மாற்றி வைத்தாய். அது மட்டுமல்ல, உனது உள்ளத்தின் மேன்மையினால் நீ மிகவும் பண்பின் குன்றமாக திகழும் உனது தனித்துவமான சிறப்பினால் துன்பங்களையும் கூட நன்மைகள் என்றே நீ ஏற்றுக்கொள்ளும் உயர்ந்த பண்பு மேன்மை கொண்டவனாய் திகழ்வதால் உன்னை உலகமே வியந்து போற்றும் வண்ணம் நீ சிறப்புற்று விளங்குகிறாய் மகனே. அத்தகைய சிறப்பினால்தான் உனக்கு இளவரசு பட்டம் மறுக்கப்பட்ட நிலையிலும் வனவாசம் செய்வாய் என்ற ஆணை பிறப்பிக்கப்பட்ட நிலையிலும் உன்னால் அதை மகிழ்ச்சியோடு ஏற்றுக்கொள்ள முடிந்தது. அத்தகைய உனது குணநலன்களாலேயே பண்பின் உயர்வாலேயே நீ இன்னல் என்னும் பெருந்துன்பத்தினையும் கூட பேரின்பமாக மாற்றி வைக்கும் உள்ளத்தினை பெற்றுள்ளாய்.
துன்பமெல்லாம் நீ அதனால் துவள வைத்தாய் வெற்றி வித்தே. துன்பத்தையும் கூட இன்பமாக ஏற்றுக்கொள்ளும் அத்தகைய சிறப்பு தன்மையுடன் விளங்கும் உன் முன்னால் அனைத்து துன்பங்களுமே துவண்டு போய் விலகி ஓடும் என்பதால் நீ வெற்றியை விளைவிக்கும் வெற்றியின் விதையாகவும் வித்தாகவும் பரிணமிக்கிறாய். ஆகவே நீ இப்போதே உனது அனைத்து துன்பங்களில் இருந்தும் வெற்றி பெற்று விட்டாய் மகனே என்று கோசலைத்தாய் ராமனை வியந்து வாழ்த்தினாள். இதுவே இந்த ஐநூற்றி பதினைந்தாவது பாடலுக்கான விளக்கம். செல்வராமாயணத்தின் ஐநூற்றி பதினாறாவது பாடல் மற்றும் அதன் விளக்கம் ஆகியவற்றை அடுத்த தொடரில் காண்போம். செல்வராமாயணத்துக்கு உங்கள் அன்பையும் ஆதரவையும் தொடர்ந்து தருமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.